இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் பேச பொருளாக எடுத்துக்கொண்ட விடயம் இந்த குழந்தைகளுடைய போசாக்கு. போசாக்கு என்பது இன்று பாரியொரு இடைவெளியிலே காணப்படுகிறது. பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை எல்லோருக்குமே வந்து இந்த போசாக்கு பிரச்சனை இருந்தே ஆகிறது. ஏனென்றால் நாடு வந்து பொருளாதார நிலையில் நலிவுற்று இருப்பதனால் இன்று போசாக்கான உணவை வேண்டி உண்பது என்பது பெரிய ஒரு விடயம்தான். ஏனென்றால் பணம் கொடுத்து அதை வேண்டி நிறைய விலைக்கு சாப்பிடுவது என்பது ஆரோக்கியமான விடயமாக இருந்தாலும், ஆனால் எவ்வளவு தூரத்துக்கு பணத்தை நாங்கள் செலவழிப்பது என்கிற விடயத்திலே இருக்கிறது சில விடயங்கள். சரி, இயற்கையாகவே போசாக்கான உணவுகள் இருக்கிறதானே, நாங்கள் அதை பொருட்படுத்தாமல் நாங்கள் போசாக்கு என்றால் என்னென்று தெரியாமல் நாங்கள் ஏதோ போசாக்கு என்றால் விலை கடையிலே விலை கொடுத்து வேண்ட வேண்டிய விலை கூடிய பீஸா, பர்கர் அல்லது ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் பகோடா இதைத்தான் நாங்கள் எல்லோருமே போசாக்கு நினைக்கிறோமோ என்கிற ஒரு அபிப்பிராயம் தப்பாக இருக்கிறது. என்றால் அவ்வளவுதான், அவ்வளவு தூரத்துக்கு இன்று மக்கள் பிள்ளைகளுக்கு அதைத்தான் வேண்டி கொடுக்கிறார்கள். சிறுவர்கள் போசாக்கின்மையால் பாதிக்கப்படுகிறார்கள். உண்மையிலேயே அது 100க்கு 80% இந்த பொருளாதார பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது, இல்லை என்றே. அதனால் பிள்ளைகள் வந்து சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். போசாக்கு இல்லாத உணவுகள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது தான். அதனால் அவர்கள் போசாக்கின்மையை எதிர்கொள்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் பெரும்பாலான பெற்றோர்கள் என்று பலர் வந்து வசதிகளை பிள்ளைகளை காட்டிவிட்டார்கள் சிறு வயதிலிருந்தே. குறிப்பாக புலம்பெயர் தேசங்களிலிருந்து அனுப்பப்படுகின்ற பணங்கள் இங்கு வந்து ஆடம்பர செலவுகளுக்காக அநேகமாக பயன்படுத்துவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பலருக்கும் தெரியும். அப்ப ஒரு குடும்பத்திலே 2-3 பேராவது அல்லது ஒருவராவது கடைசி வெளிநாட்டிலே நிற்கின்ற சந்தர்ப்பம் பல இடங்களிலே இருக்கிறது எங்களுடைய பிரதேசங்களை பொறுத்தவரையிலே. அவர்கள் உறவுகள் என்று சொல்லி பணத்தை அனுப்புகின்ற பொழுது நம்மவர்கள் அதை அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு அனுப்புகிறார்கள் என்கின்ற ஒரு விடயம் தெரியாமலேயே நாம் செலவழிக்கின்ற ஒரு நிலை, அதில் ஆடம்பர நிலை இருக்கிறது. அதிலே வந்து இந்த விதம் விதமான கடைகளுக்கு சென்று சாப்பிடுவது, பீஸா கட்டாக இருக்கலாம், சிக்கன்ஸ் கடைகளாக இருக்கலாம், அல்லது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடைகளாக இருக்கலாம். பிள்ளைகளுடைய இன்றைய அடிப்படை உணவு சாதாரணமாக பிறந்த குழந்தையிலிருந்து வளர்கின்ற குழந்தைகள் வரை எல்லோருமே இன்று சாப்பிடுகின்ற சாப்பாடு அல்லது விரும்பி அவர்கள் சாப்பிடுகின்ற சாப்பாடாக இருப்பது கூட இந்த பீட்சாவாக இருக்கிறது, அல்லது பேர்கராக இருக்கிறது, அல்லது ஃப்ரெஞ்ச் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது, அது ஜூஸ் வகைகள். அது என்ன சொல்வது, உடலுக்கு ஆரோக்கியமற்ற உண்மையிலே அமிலங்கள் காரங்கள் சேர்க்கப்பட்ட அந்த உணவுகளைத்தான் அவர்கள் பெட்டிகளில் அடைக்கப்பட்ட அல்லது பைகளில் அடைக்கப்பட்ட அல்லது நிறமூட்டிகள் சேர்க்கப்பட்ட கலவைகள், இந்த ஐஸ்கிரீம் வகைகள், கேக் வகைகள், சாக்லேட்ஸ் வகைகள் இவற்றைத்தான் அதிகமாக சாப்பிடுகிறார்கள். 3 வேளை பிரதான உணவு என்பது இன்று பல குழந்தைகளுக்கு இல்லை. அது கஷ்டத்திலேயே உணவை சாப்பிடாமல் இருக்கின்ற விடயம் வேறு, கஷ்டத்தின் மத்தியில் உணவு வேண்ட முடியவில்லை என்கிறதிலே இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு வேறு. ஆனால் போசாக்கான உணவை சாப்பிடக்கூடிய வசதி இருந்தும் நாங்கள் போசாக்கற்ற எண்ணெய்கள், கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த சீனி கூடிய உப்பு மற்றும் சுவையூட்டிகள் சேர்ந்த உணவுகளைத்தான் நாங்கள் அதிகம் எல்லோருமே சாப்பிடுகிறோம். குழந்தைகள் கூட அதைத்தான் இப்பொழுது சாப்பிடுகிறார்கள். வீட்டு பெரியவர்களும் குழந்தைகளுக்கு தனியாக செய்வதற்கு பலருக்கு வந்து அலுப்பு பஞ்சு அம்மா மாருக்கு, அப்பா மேரன்னு சொல்லலாம். என்ன கனவுகளில் அப்பா மேரும் அந்த விடயங்களில் உதவி செய்கிறார்கள், அம்மா மேரும் இருக்கிறார்கள். அலுப்பு பஞ்சு கூடிச்சு என்ன செய்யணும், உடனடியாக வந்து தாங்கள் ரெடிமேட் உணவுகளை சாப்பிடுவது போன்று அவர்களுக்கும் வந்து கொத்து, அவர்களுக்கும் ஒரு கொஞ்சம் அப்படியே ஒரு ரயில் எடுத்து கொஞ்சம் கொத்தை கொடுத்துருவார்கள். சோசுகளை விட்டு ஏதோ அவர்கள் சாப்பிட்டா சரி, அது எப்படி சாப்பாடாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் சிந்தனை கொள்வதில்லை. ஆனால் வறுமை என்பது வந்து இந்த போசாக்குக்கு தொடர்பில்லை என்று நாங்கள் சொல்லலாம். ஏனென்றால் என்ன விதத்தில் தொடர்பில்லை என்றால் வறுமைக்கும் போசாக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது, ஒரு புறம் இருக்கட்டும். இந்த விடயத்தில் போசாக்குக்கும் இந்த பணம் இல்லை என்றதுக்கும் ஒரு தொடர்பை நாங்கள் கொஞ்சம் குறைத்துக் கொள்ளலாம். என்ன காரணம் என்றால் இந்த இயற்கையாக இருக்கின்ற எங்களுடைய சூழலில் இருக்கின்ற இல வகைகள், மரக்கறி வகைகள், அல்லது நாங்கள் எங்களுடைய வீடுகளில் இருக்கின்ற விடயங்கள், அதாவது மரங்களிலே பறிக்கக்கூடிய உணவு வகைகளை வைத்து, மரக்கறிகளை வைத்து நாங்கள் போசாக்கு உணவு வட்டத்தை உருவாக்கி கொள்ளலாம் முடிந்தவரை. வறுமை என்பது இருந்தாலும் கூட இந்த முருங்கை இலையெல்லாம் வறுமையான இருந்தாலும் வீட்டில் ஒரு முருங்கை மரத்தை யாரிடம் வேண்டி வைத்தால் கூட, அல்லது ஒரு மரம் முருக்கங்க மண் கன்றை வேண்டி வைக்கலாம், அல்லது சின்ன சின்ன கன்றுகளை வீடுகளில் வைத்தால் வறுமை நிலை இருக்கட்டும் ஒரு பக்கம், வீடுகளிலே சிறு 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 மரக்கறி தோட்டத்தை நீங்கள் உருவாக்கினால் குழந்தைகளுக்கு போசாக்கான உணவை கொடுக்கலாம். மீன் வகைகள் தான், முட்டை வகைகள் தான் சில வேளைகளில் சொல்ல முடியாது, நீங்கள் விலை கொடுத்து நிறைய வேண்டும். ஏன் கோழியை கூட, கோழி குஞ்சை கூட ஒரு சிறிய கோழி குஞ்சு, ரெண்டு கோழி குஞ்சை வேண்டி நீங்கள் இந்த முட்டைகளை வைத்து அடை காத்து அதை உருவாக்கினால் கூட பிள்ளைகளுக்கு முட்டை என்பது மிக ஒரு அரிதான சத்து, நிறை உணவு. எங்களுடைய நிறை உணவு பால், முட்டை என்று தான் நாங்கள் சொல்லுகிறோம். அதே போன்று மதிய நேரம் அரிசி சோறு பிரதானமாக பார்க்கிறோம். அவை இவையெல்லாம் ஆரோக்கியத்துக்கான உணவு முறைகள். குறிப்பாக அந்த சொல்லுவார்கள், மீன் வகைகளிலே வந்து நெத்தலி மீன் வந்து குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தையும் போசாக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு இனம் மீன் இனத்திலே நெத்தலி. ஆக நெத்தலி, முட்டை, அதே போன்று நாங்கள் சொல்லக்கூடியதாக பால், இந்த மூன்றுமே நிறை உணவுகளுக்குள்ளே நாங்கள் இந்த பால் முட்டை எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று மீன் இனத்துக்குள்ளே இந்த நெத்தலி சுதை வைத்து கொடுக்கலாம். நெத்தலியை அவர்களுக்கு தூளாக்கி காய வைத்து தூளாக்கி அதை சோற்றுக்குள் பிசைந்து கொடுக்கலாம். இப்படி பல வழிமுறைகள் இருக்கிறது. அதே போன்று வீட்டு தோட்டங்களிலே இருக்கின்ற முருங்கை இலைகள், கேரட் வகைகள். நீங்கள் கேரட்டுகளை ஒரு சின்ன கேரட் வேணாலும் அந்த குழந்தைக்கு போசாக்குத்தான். பருப்பு இயற்கையாக நாங்கள் பருப்பை பெற முடியாது என்றாலும் கடைகளிலே ஒரு குறிப்பிட்ட அளவு சிறு பிள்ளைகளுக்கு அளவாக வேண்டினாலே போதும். அவ்வாறு எங்களுடைய வாய்க்கு ருசியாக நாங்கள் உண்பதை விட சத்து நிறைந்த உணவுகளை நாங்கள் உண்பது மிக முக்கியம். அதில் குறிப்பாக குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் எல்லோருமே வந்து என்ன செய்கிறோம் என்றால் இந்த கூல் ட்ரிங்க்ஸ் வகைகள், ஐஸ்கிரீம்கள் இதைத்தான் வேண்டி கொடுக்கிறோம். அது அவர்களை சாப்பாடு உண்டு அவர்கள் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் முன்னைய காலங்களில் அப்படி அல்ல. ஒரு குழந்தை வளர்ப்பிலே வந்து போசாக்கான உணவு தான் முக்கியத்துவம் பெறும். கஞ்சி, இலைக்கஞ்சி என்று சொல்வார்கள். அந்த கஞ்சிக்குள்ளே இலைகளை போட்டு, முருங்கை இலையாக இருக்கட்டும், வேறு ஏதாவது இலைகளை, சத்தான இலைகளை போட்டு அதை விடிய காலையிலே கஞ்சியாக குழந்தைகளை அதைத்தான் ஊட்டுவார்கள். அது போசாக்கு. கஞ்சியெல்லாம் ஒரு ஏழ்மை குடும்பத்திலும் கஞ்சி காய்ச்சி குடிக்க முடியும், இல்லை என்று இல்லை. அதை நாம் செய்வது இல்லை, அதான் இங்கே பிரதானம்.
இலைக்கஞ்சி நாங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அது பல் வகையான இலைகளை போட்டு அதிலே வந்து சத்து நிறைந்தது. முட்டை கொடுக்கலாம். ஆகவே இப்படி நாங்கள் சத்து நிறைந்த பழங்கள், காய்கறிகள் இவற்றை கொடுக்கலாம். பழங்கள் எல்லாம் வீடுகளிலே பப்பாப்பழம் மரம் என்றால் பப்பாப்பழம், வாழைப்பழம் என்றால் வாழைப்பழம். வீடுகளிலே இலகுவாக ஏழைகளுடைய ஆப்பிள் என்று சொல்லுகின்ற பழங்கள் இருக்கிறது தானே, இல்லை என்று இல்லை. இருக்கின்ற விடயங்களை வைத்துக்கொண்டு போசாக்கான உணவு முறைகளை நாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிவகைகளை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து விட்டு நாங்கள் ஆடம்பரமான விலைகளில் வேண்டித்தான் நிறைய விலையிலே வந்து மாற்றின் எடுத்து பெரிய விலை, அது எவ்வளோ 2000 3000 இருந்தாலும் அதை பால்டின் எடுத்து அதில் கொடுத்தா தான் பிள்ளைக்கு போசாக்கு நினைக்கிறோம். அதை விட போசாக்கு பால் பசுப்பாலிலே இருக்கிறதை நாங்கள் புரிந்து கொள்வதில்லை. டின்னிலே அடைக்கப்பட்டு விலை கூடி ஒரு 3000 கொடுத்து என்னுடைய பிள்ளை குடிச்சா தான் அது சத்து, அதுதான் போசாக்குன்னு நாங்கள் பலர் நினைக்கிறோம். அது தவறு. இயற்கையாக இருக்கு கிடைக்கின்ற பசுமாட்டிலிருந்து வருகின்ற பால் அதை விட நிறை உணவாக நிறைய இருக்கும். அதை நாங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். சளி ஒத்து வராத பிள்ளைகள், சளி பிரச்சனை இருக்கிறவர்களுக்கு மாட்டினை கொடுக்கலாம். அதுக்காக இவ்வளவு விலையில் தான் கொடுக்க வேண்டும் என்று போசாக்கான மா என்று சொல்லியெல்லாம் இல்லை. ஓரளவு முடிந்தவரை எங்களால் என்ன முடிகிறதோ அதை கொடுக்கலாம். பிள்ளைகள் அதுக்கு வளர்ச்சிகளை காட்டுவார்கள். ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால் குழந்தைகளுக்கு சாப்பாடுக்கு பதிலாக இனிப்புகளை கொடுத்து பழகுகிறோம். அவர்கள் அதற்கு அடிமையாகிய பின்பு அதை கேட்கின்ற பொழுது நாங்கள் சண்டை சச்சரவு வருகிறது. பல வீடுகளிலே இன்று பிள்ளைகளுடைய பிரதான உணவுகளாக இருப்பது இந்த நூடுல்ஸ் வகைகள் தான். மிக கவலைக்குரிய ஒரு விடயம். எப்ப பார்த்தாலும் காலை வேளையில் ஒரு நூடுல்ஸை போட்டு கொடுத்துருவார்கள். அது தங்கட பாட்டில இருந்து இப்படியே எடுத்து சாப்பிட்டு இருக்கும். அதுல என்ன சத்து இருக்கிறது? ஒரு மாச்சத்து மட்டும்தான் இருக்கிறது. ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சிக்கு தேவையானது என்ன? மாப்பொருள் மட்டுமல்ல, கொழுப்பு தேவை, விட்டமின் கனியுப்புகள் எல்லாம் தேவை. ஒரு பிள்ளையினுடைய வளர்ச்சியிலே விட்டமின் கனியுப்புகள் நிறையவே தேவை. அவை நாங்கள் அதை செய்வதில்லை. வெறும் நூடுல்ஸ் அவர்கள் போட்டு அப்படியே சாப்பிட்டு ஏதோ சாப்பிட்டாலும் சரி, அவர் சாப்பிட்றாரோ இல்லையோ அது கூட கவனிக்கப்பட மாட்டாது. பிள்ளைகளுக்கு அப்ப என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் விட்டமின் கனியுப்புகள் நிறைந்த பழ வகைகள், பால், அதே போன்று இன்று பேரிச்சம்பழமும் நல்ல ஒரு சத்தான ஒரு விடயம். பழங்கள் வேண்டுகின்ற நேரத்தில் நீங்கள் பேரிச்சம்பழத்திலும் 2-3 வேண்டி அவர்களுக்கு சாப்பிட கொடுக்கிற பொழுது அது நல்ல விடயம். தானிய வகைகள் நிறையவே தானிய வகைகள் இருக்கிறது. அதுதான் விட்டமின் கனிப்புகளை எங்களுக்கு வழங்குகின்றது. கௌப்பி வகைகள் இருக்கிறது, கடலை வகைகள் இருக்கின்றது, பயறு இருக்கிறது, சிறுதானியங்களை செய்யப்பட்ட மா வகைகள், உளுத்தம்மா என்று எல்லாம் சொல்வார்கள், நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த உளுத்தம்மா, கடலை, பயறு மற்றும் கச்சான், அதே போன்று உளுந்து, முழு உளுந்து, அரிசி இவற்றையெல்லாம் போட்டு அவர்கள் திரித்து வைப்பார்கள். அதை பிள்ளைகளுக்கு முன்னைய காலங்களில் வந்து அதைத்தான் காலை உணவாக பிரதானமாக கொடுப்பார்கள். அதில் அவ்வளவு சத்து நிறைந்திருக்கும். அது கனிப்பு விட்டமின்கள் எல்லாம் நிறைந்த சிறுதானியங்களை கொண்டது. அவை சிறுதானிய உணவுகளை பிள்ளைகளுக்கு நாங்கள் அதிகமாக கொடுத்து பழகலாம். கடலை வந்து இன்றெல்லாம் பலரும் வந்து கொடுப்பதே இல்லை. ஏனால் அவிப்பதற்கு நேரம் செல்லும், அது பிரச்சனை, நேரத்தை தாமதப்படுத்தும் என்று சொல்லி அவற்றையெல்லாம் நாங்கள் மறந்து விட்டோம். ஆகவே அதை நாங்கள் ஒரு சில வீடுகளில் அதெல்லாம் நடக்கிறது இல்லை என்று இல்லை. பாரம்பரியம் பேணுகின்ற வீடுகளிலே இன்றும் அந்த உணவு முறைகள் கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் சில வீடுகளில் அதை பற்றி கவலையே படுவதில்லை. அது பிள்ளைகள் எப்படியாவது எதை சாப்பிட்டு வளர்ந்தாலும் பரவாயில்லை, ஆனால் வருத்தம், நோய் நொடி, அடிக்கடி எதிர்ப்பு சக்தி உடம்பில் இல்லைன்னா நோய் வந்துவிடும். அதனால் காசை கொடுத்து நாங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கோம். அது நாங்கள் உட்படத்தான் எங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கிறது. என்றால் அப்படியான நிலையத்தை நாங்கள் பிள்ளைகளை வளர்த்தெடுக்கிறோம். அவை போசாக்கின்மை வறுமையில் ஒரு பக்கம், இப்பொழுது நாட்டிலே வறுமையினால் தான் இந்த போசாக்கை பற்றி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் பொதுவாக இந்த போசாக்கின்மையை பற்றி கதைத்திருக்கிறோம் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து இன்றைய நாட்களில் வந்து இந்த பத்திரிகைகளில் படிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது போசாக்கு குறைபாட்டால் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று. உண்மையும் அதுதான். நாங்கள் எல்லோரும் நினைக்கின்ற ஒரு விடயம், எங்களுக்கு விலை கொடுத்து அதிகமாக நாங்கள் உணவை வாங்கி உண்டு விட்டால் அது எங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் நம்புகின்றோம். ஆனால் உண்மையிலேயே நாங்கள் வீட்டில் செய்த உணவுகளை உண்ணுகின்ற போது அதுவே எங்களுக்கு போசாக்கு நிரம்பியதாக இருக்கும். இன்று எத்தனை பேர் நாங்கள் வீடுகளிலே பிள்ளைகளுக்கு சாப்பாடு செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகின்றோம் என்று பார்த்தால், அநேகமானவர்கள் இந்த வேலைப்பளு காரணமாக குடும்பங்களில் இன்று சாதாரணமாகவே வந்து கணவன் மனைவி இருவருமே வந்து வேலைக்கு செல்லுகின்ற நிலைப்பாடு இருக்கின்றது. பிள்ளைகளும் படிப்பதற்காக சென்று விடுவார்கள். யாருக்குமே வந்து அங்கு நின்று அதிகளவாக சமைத்து இந்த அண்ணா கூறியது போல வந்து உளுத்தமா தயாரிப்பதற்கெல்லாம் வந்து நேரம் ஒதுக்க வேண்டியதாக இருக்கின்றது. அதையெல்லாம் செய்து பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனை பேர் நினைக்கின்றார்கள் என்று பார்த்தால் இன்றைய காலத்தில் நாங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய வேலைப்பளு காரணமாக அவர்கள் தாங்களும் வேலைக்கு செல்ல வேண்டும், பிள்ளைகளையும் பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் என்ன செய்வார்கள், கடைகளிலேயே அதில் கடைகளில் இருக்கின்ற மாவுகளை வாங்கி தாங்களே சமைக்கின்ற ஒரு நடைமுறை இன்றைய காலத்தில் மாறிக்கொண்டு வருகின்றது. ஆனால் இதனால் எவ்வளவு பாதிப்புகள் எதிர்நோக்குகின்றோம் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின்னர் தான் தெரியும். சில சமயங்களில் சிறு பராயத்திலே சிறு பிள்ளைகள் வந்து ஆரம்பத்திலிருந்தே குழந்தை பருவத்திலிருந்தே தொடர்ச்சியாக ஊட்டச்சத்தற்ற உணவுகளை உண்டு வருகின்ற போது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின்னரே அவர்கள் மத்தியில் இந்த போசாக்கு குறைபாடு வெளிப்படுகின்றது. இந்த போசாக்கு குறைபாடு எல்லாம் ஏன் ஏற்படுகின்றது சொன்னால், சத்தான உணவு, எங்களுடைய உடலுக்கு தேவையான சத்துக்களை கொண்ட உணவுகளை நாங்கள் எடுத்துக்கொள்வதில்லை. நாங்கள் என்ன நினைக்கின்றோம், எங்களுடைய பிள்ளை அழக்கூடாது, எங்களுடைய பிள்ளை வந்து நாங்கள் உண்டதை விடவும் அழகான நல்ல சாப்பாடுகளை சாப்பிட வேண்டும் என்று சொல்லிவிட்டு நாங்கள் என்ன செய்வோம், எல்லோரும் வந்து கடைகளில் பிள்ளை கேட்கின்ற உணவுகளை வாங்கி கொடுப்போம். சில பிள்ளைகள் என்ன செய்யும் என்று சொன்னால் வீட்டில் சமைத்த உணவுகளையே உண்ண மாட்டார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள், தங்களுக்கு அந்த பிடித்த உணவு தான் வேண்டும் என்று அடம் பிடிப்பார்கள். பெற்றோர்களும் என்ன செய்வது, சிறு பிள்ளை தானே கேட்கிறார்கள் என்று சொல்லி பிள்ளைகளை குறித்து யோசிக்காமல் வாங்கி கொடுத்து விடுவார்கள். பிள்ளைகள் அதனை தொடர்ச்சியாக உட்கொண்டு பின்னர் ஒரு பாதிப்பு வந்ததன் பிற்பாடுதான் எல்லோருமே வந்து கவலைப்படுகின்ற நிலை இருக்கின்றது. பெற்றோர்களை தங்களுடைய பிள்ளைகளுக்கு நோய்களை கொடுக்கின்றவாறு நடந்து கொள்வது இன்றைய காலத்தில் கவலைக்குரிய ஒரு விடயம் என்றுதான் கூற வேண்டும். இந்த போசாக்கு குறைபாடு ஏற்படுவதனால் என்னென்ன பிரச்சனைகள் எழுகின்றது என்று சொல்லி பார்க்கின்ற போது, எங்களுடைய உடலிலே போசாக்கு குறைபாடு இருப்பதனால் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவடைகின்றது. சாதாரணமாக எங்களுடைய உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். எங்களுடைய போசாக்கு குறைபாடு காரணமாக என்ன நடக்கும் என்று சொன்னால் இந்த எதிர்ப்பு சக்திகள் வந்து குறைவடைகின்றது. அதனால் வந்து உடனடியாக எந்த நோயாக இருந்தாலும் உடனடியாகவே எங்களை தொற்றிக் கொள்ளக்கூடிய தொற்று நோய்கள் வந்து உடனடியாகவே எங்களை தொற்றிக் கொள்ளக்கூடிய சாத்தியப்பாடுகள் அதிகமாக காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் தொற்று நோய்கள் மாத்திரமல்லாமல் எல்லா நோய்களுமே சாதாரணமாக ஒரு வேலை செய்தாலே நாங்கள் எங்களுடைய உடல் உடலில் வந்து காயங்கள் ஏற்படுவது, அந்த கஷ்டங்கள், நாங்கள் உடல் வலியாக இருக்கின்றது என்று சொல்லி எங்களை நாங்களே வருத்தி கொள்ளக்கூடிய வகையிலே இன்றைய நாட்களில் நோய் தானாகவே உடனே எங்களை வந்து தொற்றிக் கொள்ளுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த போசாக்கு குறைபாடு இருப்பதனால் வந்து சிறு பிள்ளைகளுடைய மூளை வளர்ச்சி பாதிக்கப்படுவதாக வந்து ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. ஏனென்று சொன்னால் போசனை தான் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. உடல் வளர்ச்சிக்கு, மூளை வளர்ச்சிக்கு அனைத்துக்குமே வந்து இந்த போசனை என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. போசனை குறைபாடு எழுவதனால் வந்து என்ன நடக்கின்றது சொன்னால் மூளை வளர்ச்சி குன்றுகின்றது. இதனால் பிள்ளையினுடைய கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் உடல் வளர்ச்சி, ஒரு வயதுக்கேற்ப உடலினுடைய நிறை இல்லாமல் இருப்பது, இது எல்லாம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பாதிப்பதாக அமைந்து விடுகின்றன. இவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் நாங்கள் பணம் வேண்டும், வசதி படைத்தவர்கள் தான் நன்றாக உண்ணலாம் அல்லது வசதி படைத்தவர்கள் தான் ஆரோக்கியமான உணவு உண்ணலாம் என்று சொல்லி நாங்கள் காரணங்களை சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் சாதாரணமாக இயற்கையில் கிடைக்கக்கூடிய உணவுகளை நாங்கள் உட்கொண்டாலே அது எங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியம் தருவதாக இருக்கும். நாங்கள் சாதாரணமாக பார்த்தால் இந்த வீடுகளில் நாங்கள் வீட்டு தோட்டமே வைத்துக் கொள்ளலாம். வீட்டு தோட்டம் நாங்கள் சமைக்கின்ற போது வந்து தக்காளி பழமாக இருக்கட்டும் அல்லது வந்து இந்த மிளகாயாக இருக்கட்டும், இந்த விதைகளை எடுத்து நாங்கள் வீட்டில் சாதாரணமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு அதிக நேரம் கூட செலவழியாது. அந்த சாதாரணமாக நாங்கள் வீடுகளிலே அதை பயிரிடுகின்ற போது கூட அது எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து பல ஒரு மிளகாய் செடியை நட்டோம் என்று சொன்னால் அது பல நாட்களுக்கு எங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். அவ்வாறான சாதாரணமாக நாங்கள் அதனை உற்பத்தி செய்து கொள்ள முடிகின்றது. இந்த முருங்கைக்கீரை, அது மாத்திரமில்லாமல் இந்த வாழை மரம் ஒன்றை நாங்கள் நடுகின்ற போது கூட அந்த வாழை பொத்தி, வாழைப்பழம் என்று சொல்லி பிள்ளைகளுக்கு எல்லாவற்றுக்கும் உதவக்கூடியதாக இருக்கும். ஆகவே சாதாரணமாக நாங்கள் இயற்கை மூலம் கிடைக்கின்ற உணவுகளை பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற போதே பிள்ளைகள் உடல் ஆரோக்கியம் பெறுவார்கள். சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் இந்த ஜாக்கெட் எல்லாம் கடையில வாங்கி கொடுப்பார்கள், ஐஸ்கிரீம் எல்லாம் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பார்கள். ஆனால் சாதாரணமாக வீட்டில் அந்த பசுப்பால் அல்லது வீட்டில் தயாரிக்கின்ற உணவுகளை கொடுக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அது பேக் பண்ணி வந்து அது சரியாக பதப்படுத்தப்பட்டு வருகின்றது, அது பிள்ளைக்கு கொடுக்கலாம் என்று சொல்லி. ஆனால் சாதாரணமாக நாங்கள் இயற்கையாக பெற்றுக்கொள்கின்ற இருக்கின்ற அந்த பாலினுடைய சக்தி, அது மாத்திரமில்லாமல் இந்த முட்டை, இவையெல்லாம் வந்து நாங்களே இயற்கையாக எடுத்து பெற்றுக்கொள்ளுகின்ற போது வந்து அது எங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியம் தருவதாக இருக்கும். நாங்கள் சென்று வெளி தோற்றத்தை பார்த்துவிட்டு சில உணவுகளை வாங்கிவிடுவோம். ஆனால் தயாரிக்கப்படுகின்ற முறைகள் என்ன என்பதை வந்து நாங்கள் தெரியாமல் இருக்கின்றோம். சில நாட்களில் நாங்கள் சிந்தித்திருப்போம் என்று சொன்னால் நாங்கள் உணவு உண்டு விட்டு வந்து விடுவோம். ஆனால் அந்த கடையில் வந்து பரிசோதகர்கள் வந்து அதனை பார்த்துவிட்டு அந்த நிலைமையில் வந்து அதாவது இந்த உணவுகள் தயாரிக்கப்படுவது சுத்தம் இல்லாமல் இருக்கிற பார்க்கின்ற போது நாங்களே ஆச்சரியப்படுவோம், இந்த கடையில் நாங்கள் உணவை உண்டு விட்டோம் என்று சொல்லி. இப்படி எவ்வளவு தெரியாத இடங்களில் நாங்கள் உணவு உட்கொள்கின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சிறு பிள்ளைகளுக்கு உணவுகளை கொடுக்கின்ற போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் தான் எதிர்காலத்தில் இளையோர் சமுதாயமாக வருவார்கள், அவர்கள் தான் இந்த நாட்டினுடைய தூண்களாக இருப்பார்கள். ஆகவே குழந்தைகளை நாங்கள் வளர்க்கின்ற போது மிக மிக ஆரோக்கியமாக வளர்க்க வேண்டும். போசனை குறைபாடு அற்ற பிள்ளைகளை நாங்கள் வளர்க்கின்ற போது நாட்டிலும் நல்ல நல்ல ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்தை நாங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றென்றும் அன்புடன் கலிஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.